அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்று பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை, அதாவது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில் வரும் அமாவாசையை தான் நம்ம சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய அனைத்து பரிகாரங்களாக இருக்கட்டும், வழிபாடாக இருக்கட்டும், மந்திர ஜபமாக இருக்கட்டும், அது அனைத்துமே முழுவதும் பலனை தரக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த நாள். அது மட்டும் கிடையாது, இந்த நாளில் நம்ம இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கி தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடியது. கோடி கடனாக இருந்தாலும் ஒரு ரூபா கூட கடன் இல்லாத வாழ்க்கையை பெற்றுத்தரும். நீங்கள் நகையை அடகு கடையிலோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் வச்சுருக்கீங்க, அந்த நகையை மீட்கணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக இன்றைய தினத்தில் இந்த ஒரு வார்த்தையை சொல்லும்போது நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் முழுவதும் அடையும். அது மட்டும் கிடையாது, உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் முழுவதும் நீங்கும். நல்ல ஒரு செல்வ வளத்தையும் பணவரவையும் அதிகப்படுத்தி தந்து கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திர வார்த்தையை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த நாள், அதாவது சோமவார அமாவாசை இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பதினொன்று முப்பத்தி ஒரு மணிக்கு துவங்கி நாளைக்கு காலையில் ஒம்பது ஒம்பது வரை இந்த அமாவாசை திதி உள்ளது. இந்த அமாவாசையில் பார்த்திங்கன்னா இரண்டு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையில் அமாவாசை வந்திருக்கு. அது கூடவே முருகப்பெருமானுக்கே உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இந்த நாளில் இணைந்து வருது. இப்படி சிறந்த தினமாக இருக்கிறதுனால பர்டிகுலராக இந்த நாளில் தான் இந்த ஒரு மந்திர வார்த்தை நீங்கள் சொல்லணும். சொல்லும்போது கட்டுக்கடங்காத பண வரவும் ஏற்படும், கடனும் அடையும். நான் சொன்ன எல்லா விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அது என்ன அந்த மந்திர வார்த்தை, அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்று பார்த்தீங்கன்னா சோமவார அமாவாசை, ரொம்ப ரொம்ப அற்புதமான அமாவாசை. சிவபெருமானுடைய பேரருளும் முருகப்பெருமானுடைய பேரருளும் விஷ்ணு பகவானுடைய பேரருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில்களில் வந்து அரச மரம் இருந்தால் அந்த அரச மரத்தை ஆண்கள் பெண்கள் இருவருமே அந்த அரச மரத்தை நீங்கள் இன்று சுற்றி வழிபட வேண்டும். நூ நூற்றி எட்டு முறை சுற்றினால் நல்லது. சப்போஸ் உங்களால் நூற்றி எட்டு முறை சுற்ற முடியாதவங்க ஒரு மூணு முறையாவது இன்னைக்கு வந்து அரச மரத்தை சுற்றுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் விலகும், தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடை நீங்கி சுபிக்ஷமாக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது இந்த அரச மரத்தில் கோடான கோடி தேவர்கள் அதில் வீற்றிருப்பதாக ஐதீகம். நம்மளுடைய பித்ருக்களும் அந்த அரச மரத்தில் வீற்றிருப்பதாக ஐதீகம். அதனால் இன்றைய தினத்தில் நீங்கள் அந்த அரச மரத்தை சுற்றும் போது அனைத்து தெய்வங்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும். பிரம்மா, விஷ்ணு, சிவபெருமான், பார்வதி தாயார், மகாலட்சுமி, அதே போல் பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம், இவங்க அனைவருமே அந்த மரத்தில் வீற்றிருப்பதாக ஐதீகம். அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரம் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, நான் சொன்ன வழிபாடை அங்கே நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழைகளுக்கும் காக்கா குருவிகளுக்கு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவங்களுக்கு பச்சரிசியை இன்று தானமாக நீங்கள் வழங்கும்போது சந்திர பகவானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். இதன் மூலியமாக அளவில்லாத செல்வங்களும் பணவரவும் நம் வாழ்க்கையில் ஏற்படும். அதனால் இன்றைக்கி முடிஞ்சுன்னா பச்சரிசியை தானமாக கொடுங்க. உங்களால் வெளியில் தானமாக கொடுக்க முடியலனா பச்சரிசியை மாவு போல் அரைச்சி அதில் வந்து நாட்டு சர்க்கரை கலந்து எந்த இடத்துல எறும்புகள்லாம் போகிறாங்களோ அந்த இடத்துல இதை வந்து நீங்கள் வச்சுட்டு வந்துடுங்க. இப்படி வைக்கும்போது நீங்கள் கோடி பேருக்கு அன்னதானம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, தேவாதி தேவர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் அந்த உணவை எடுத்துப்பாங்க அமாவாசை நாளன்று. இப்படி எடுக்கும்போதும் அவங்களுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் பணத்திற்கும் செல்வத்திற்கும் பற்றாக்குறை இல்லாமல் கடன் என்பதே ஒரு ரூபா கூட இல்லாத வாழ்க்கை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். மிகவும் எளிமையானது தான், அனைவராலையும் செய்யக்கூடியது தான். கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதே போல் திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை என்று யார் ஒருவர் அரச மரத்தை வந்து வழிபடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் தடைகள் அனைத்தும் விலகும், நினைத்த காரியங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் மறக்காமல் அரச மரத்தை சுற்றுங்க. அது கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திர நிலைகள் முற்றும் மாறும். அதிர்ஷ்ட நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். இதை சொல்ல சொல்ல உங்கள் வீட்டில் வந்து வறுமை என்பதே இருக்காது, கடன் என்பதே இருக்காது, செல்வம் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெருக ஆரம்பிக்கும், பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திர வார்த்தை பார்த்தீங்கன்னா மூன்று தெய்வங்களாக விளங்கக்கூடிய மும்மூர்த்திகளை குறிக்கக்கூடிய ஒரு மந்திர வார்த்தைங்க. சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா, இந்த மூன்று தெய்வங்களையும் மும்மூர்த்திகள் என்று போற்றி வணங்கக்கூடிய அற்புதமான இந்த மூன்று பேரின் அம்சமாக விளங்கக்கூடியவர் தான் ஸ்ரீ தத்தாத்ரேயர். படைக்கின்ற தொழிலை செய்து வருகின்ற பிரம்மதேவன், அதே போல காக்கும் பணியை செய்து கொண்டிருக்கிற திருமால், அழிக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான், இந்த மும்மூர்த்திகளின் அம்சமாக தோன்றியவர் தான் ஸ்ரீ தத்தாத்ரேயர். இவருக்குரிய இந்த மந்திரத்தை தான் அமாவாசை நாளில் சொல்லும்போது இந்த மூன்று தெய்வங்களுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைச்சி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி நல்ல ஒரு பணவரவையும் செல்வ வளத்தையும் ஏற்படுத்தி தரும். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் முழுவதும் நீங்கும். நம் செய்த பாவங்களை நீக்கக்கூடிய அற்புதமான மந்திரம் இன்றைக்கு, அதாவது அமாவாசை, சோமவார அமாவாசை என்று மறக்காம இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது உங்கள் வாயால் நீங்கள் உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை இன்றைய நாளில் ஒரு முறையும் சொல்லலாம், இருபத்தி ஏழு முறையும் நீங்கள் சொல்லலாம். அதாவது இதை நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்தும் சொல்லலாம், இல்லை வந்து சிவன் கோவிலையும் சொல்லலாம், விஷ்ணு பகவான் கோவில் கூட நீங்கள் போய் அங்கே சொல்லலாம், பிரம்மதேவருடைய கோவில் இருந்தால் அங்கேயும் போய் சொல்லலாம். இங்கெல்லாம் போக வழி இல்லை, எங்களால் போக முடியலன்னா வீட்டிலேயே பூஜை ரூமில் அமர்ந்து இவங்கள மனசில் நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனசில் நினச்சிட்டு நீங்கள் சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ வரவு பண வரவு ஏற்படணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டும், இல்லை நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு கை கூடணும் அப்படின்னு நினச்சிட்டும் நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் திகம்பராய வித்மஹே யோகரூடாய தீமகி தன்னோ தத்த பிரஜோதயாத். ஓம் திகம்பராய வித்மஹே யோகரூடாய தீமகி தன்னோ தத்த பிரஜோதயாத். ஓம் திகம்பராய வித்மஹே யோகரூடாய தீமகி தன்னோ தத்த பிரஜோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை இன்றைக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இன்று இரவு நீங்கள் பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். ஏதாவது பலகை இல்லைன்னா பெட்ஷீட் மேலே அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பூஜை ரூம்லேயும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போக முடியாமல் வெளியில் இருக்கீங்கன்னா வெளியில் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டா சொல்ல வேண்டாம். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் மந்திரத்தை சொல்லலாம், வெளியே சொல்லாமல் மனசுக்குள்ளே நீங்கள் உச்சாடனம் பண்ணலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் நீங்கள் சொல்லலாம். இன்றைக்கே மறக்காமல் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்கள் சொல்லும்போது கோடி கடன் இருந்தாலும் அந்த கடன் அடையும், நல்ல ஒரு பணவரவு ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி உண்டாகும். இந்த மந்திரத்தை இன்று ஒரு நாளும் சொல்லலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா தினமும் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.